To studio news இருக்காங்க. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல்னா பொதுச் செயலாளர் பதவியுமே ஒரு சிக்கல் தான் சொல்கிறாங்க. அதனால இடைக்கால தடை வாங்கியிருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி, ஓபிஎஸ், புகழேந்தி, அதே மாதிரி வந்து கேசி பழனிசாமி இவங்க தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் மனு போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட சிக்கல். இந்த பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா பதவிக்கு வந்து இடைக்கால தடை வாங்கியிருக்கால, அது எதனால சொல்லி வாங்கியிருக்காருன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கான நிலுவையில் இருக்கனால வந்து ஸோ இந்த பதவி குறித்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறதுக்கு ஒரு தடை வாங்கியிருக்காரு. பட் இது வந்து பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்னம். இந்த சின்னம் போயிட்டாலே, சின்னம் முடங்கிருச்சு ஒருவேளை அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாயிருச்சுன்னா அடுத்து எடப்பாடி பழனிசாமியோட பதவி தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல்ன்றாங்க. இந்த ஈரோடு இடைத்தேர்தலே பார்த்தீங்கன்னா என்னன்றது சூழ்நிலை தெரியல. 17ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணணும். ஸோ யார் நிற்க போறா? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி செலவு பண்ணிட்டு, திமுக செலவு பண்ணிட்டு, ஒருவேளை பாஜக வந்து தேர்தல் நிப்பாட்டின்ற பயம். ஏன்னா பாஜக நிற்கவே இல்லை. இந்த இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுறதுலாம் புதுசே கிடையாது. ஏன்னா பல புழக்கம் வந்துருச்சு, அதனால தேர்தல் நிப்பாட்டுன்ற ஒரு காரணத்தை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுக செலவு பண்ணால் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய சிக்கலை தான் போகும். ஏன்னா அவங்க செலவு பண்ணிட்டு தேர்தல் நிப்பாட்டிட்டா அது திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த இடைத்தேர்தல் வரும்போது செலவு பண்ணணும். திமுக ஆளுங்கட்சி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு அங்கே கிடையாது. அதிமுக அப்படி கிடையாது. உங்களும் செலவு பண்ணுறதுக்கான விட்டமின் சி எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் யார் செலவு பண்ணுறதுக்குள்ளன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் இருக்கான எடப்பாடி பழனிசாமி செலவு பண்ணுற ஒரு சூழ்நிலை வரும். ஈரோடு இடைத்தேர்தல் வேற புறக்கணிக்கிறதுக்கான முயற்சி வேற எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டதா சொல்றாங்க. எதனால பார்த்தீங்கன்னா சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி இருக்கனால பார்த்தீங்கன்னா அதையுமே வந்து ஒரு யோசனையாக வச்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ ரைடெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி உறவினர் வீட்டிலலாம், அதெல்லாம் நெருக்கடி தந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thank.